நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தந்தை தாயாவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்கிங்காவானும் எந்தன் உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். எல்லாம் அல்ல ஞானமே வடிவமாக திகழக்கூடிய நமது அருட்குருநாதர் மாணிக்க வாசகர் பொன்னா திருவடிகளையும், நமக்கெல்லாம் தோன்றா துணையாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளையும், மற்றும் இங்கே வீற்றுக்கூடிய அடியார் திருவடிகளையும் நம்முடைய மனமை மொழிகளாகிய முக்கரண வணக்கங்களை மிக பணிவோடு தங்கள் திருவடிகள் விண்ணப்பம் செய்து, அப்படிப்பட்ட அற்புதமான யானேயோ தவம் செய்தேன் சிவாய நமவென பெற்றேன் என்கின்ற அந்த வார்த்தைக்கிணங்க இப்பேற்பட்ட அற்புதமானதொரு ஞான நூலினை திருவருட்பயன் என்கின்ற சாஸ்திர நூலினை இன்று சிந்திக்க இன்று திருவருள் கூட்டியிருக்கின்றது. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற அந்த வேத வார்த்தைக்கிணங்க இறைவனோட திருவருளும் குருவருளும் நம்முடைய ஆசிரியருடைய குருவருளும் நம்மளுக்கு முன்னின்று இந்த நூலினை பயிலக்கூடிய ஒரு அற்புதமானதொரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய திருவருளுடைய கருணைக்கு மீண்டும் ஒரு கணம் திருவடிக்கு நாம் அன்பு கலந்த வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு நாம் இன்று சாஸ்திர நூலிலே 46வது, அதாவது அருளுரு நிலையிலே 46வது குரட்பாவை இன்று சிந்திக்க இன்று குருவருளும் திருவருளும் கூட்டியிருக்கின்றது. அதாவது அருளாசிரியரின் இன்றியமையாமை என்கின்ற குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக காப்புச் செயலாகிய விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து நாம் நூலுக்குள் நுழைகின்றோம். திருச்சிற்றம்பலம். அப்படிங்க.
திருவருட்பயன் காப்புச் செய்யுள். நற்குஞ்சரக் கன்று நண்ணின் கலைஞானம் கற்கும் சரக்கன்று காண். பொருள்: அருள் வடிவான யானைக்கன்றாகிய விநாயகப் பெருமானை புகழாக அடைந்தால் மெய் நூலறிவு வருந்திக் கற்க வேண்டிய பொருள் ஆகாது. அஃது எளிதில் வரும்.
அதாவது நட்குஞ்சர கன்று நன்னின் கலைஞானம் கற்கும் சரக்கன்று கான் என்கின்ற அந்த வார்த்தைக்கிணங்க இப்பேற்பட்ட அற்புதமானதொரு நல்ல விநாயகப் பெருமானே தங்கள் திருவடியை வணங்கி நாங்கள் நூலுக்கு நுழைகின்றோம். இந்த நூலிலே இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் எமது சிந்தையிலே வந்து பதியுமாறு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நாம் நூலுக்குள் நுழைகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
குறள் 46. அருளாசிரியரின் இன்றியமையாமை.
எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வ தமக்கு அவனை வேண்டத் தவிர்.
ம் ம் உதவி. ம்
பொருள்: எந்த ஒருவனுக்கு எந்த கலை தெரியுமோ அந்த கலையை அறிந்து கொள்வதற்கு அந்த ஒருவனது துணையையே நாட வேண்டி உள்ளது.
ம்
அப்படி இருக்க ஞானமாகிய அரிய பொருளை அறிய விரும்பும் நாம் அந்த ஞானத்தை உணர்த்தும் வல்லமையுடைய ஞான ஆசிரியரின் துணையை அல்லவா நாட வேண்டும்.
ம்
அப்படி செய்யாமல் ஞான ஆசிரியரின் துணை இல்லாமலே ஞானத்தை பெறலாம் என்று கருதுவது பேதமையாகும்.
ம்
சொற்பொருள்: எவனுக்கு எவன் ஒருவனுக்கு எவை தெரியும் எக்கலைகள் நன்கு தெரியுமோ அக்கலைகளை தமக்கு தாம் தெரிந்தற் பொருட்டு அவனை வேண்ட அவனது துணையையே உலகத்தார் நாடி நிற்றல் எங்கும் காணப்படும் இயல்பாக இருக்க, எமக்கு ஞானத்தை பெற விரும்பும் எமக்கு தவிர் அதனை உணர்த்தவல்ல ஞான ஆசிரியரின் துணையை தவிர்த்தல் என் எவ்வாறு கூடும்?
ம். அதாவது சில பேர் பார்த்தோம்னா, நானே நான் திருவருட் பயன் படித்துக் கொள்கின்றேன், ஞானே நம்ம சிவஞான போதம் படித்துக் கொள்கின்றோம், நம்மளே எல்லாம் பண்ணிக்கிறோன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் புத்தகம் இருந்தால் கூட இந்த மாதிரி வகுப்புகளில் வந்து கலந்துக்கணும். ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து உணர்த்தும் பொழுது தான் அதனுடைய மெய்ப்பொருளை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம ஞானம் பெற விரும்புனாமோ, நான் தீக்கு எடுத்துக்க மாட்டேன். எப்படி நம்ம தீக்கு எடுத்துக்க மாட்டோம்? நம்மளுக்கு எதுக்கு குரு எதுக்கு? நம்மளே புக்கு இருக்குது, நம்மளே நமக்கு தான் எல்லா புக்கும் விற்கிது. இப்போ நான் கூட இப்போ டிகிரி முடித்தேன், எல்லா புக்கும் தான் கிடைக்குது. வாங்கி வச்சு வீட்டிலே படித்தேன் என்ன பட்டம் எப்படி கிடைக்கும்? தமிழ் புக்கு இருக்குது, தமிழ் வீட்டிலே படிக்க முடியுமா? இல்லை ஆங்கிலம் புக்கு ஆங்கிலம் வீட்டிலே படிக்க முடியுமான்னு கேட்டால் படிக்கலாம். ஆனால் நம்ம பாஸ் பண்ண முடியாது, அதுக்கான சான்றிதழ் நம்மளுக்கு கிடைக்காது. பள்ளிக்கூடம் போய் சேரணும். அதே மாதிரி தீக்க பெற்றாதான் அந்த கைலாயத்தில் நமக்கு புகக்கூடிய அந்த வாய்ப்பும் இறைவனோட திருவருளை பெற முடியும். ஆனால் இன்னொன்று புரிஞ்சுக்கணும், தீக்கை என்பது நம்ம விரும்பியும் பெற முடியாது. ஆன்மாவுடைய பக்குவத்தை அறிந்து இறைவனே ஞானாசிரியராக வெளியே வருவான். அதனால் நம்ம குரு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வாறு கூடும்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தவிர அதனை உணர்த்த வல்ல ஞானாசிரியரின் துணையை தவிர்த்தல் என்பது எதனை பொருட்டு நம்ம தவிர்த்து கொள்கின்றோம்? அப்போ இது ரெண்டு பொருள் பாருங்க. முன்னாடி ஒன்று, எல்லாமே நம்ம ஒரு குருவை தேடி தான் பயில்கின்றனமோ. அப்போ ஞானம் பெறணும்னா ஞானாசிரியர் உதவி நமக்கு தேவை. அதை மட்டும் நம்ம தவிர்க்கிறது எப்படி பொருந்தும்னு கேட்குறாங்க. அப்போ ஞானாசிரியராக வருவர் யாரு? சிவபெருமான். பார்ப்பதுக்கு நம்மள மாதிரியே தான் இருப்பார். நம்மள மாதிரியே கண்ணு இருக்கும், நம்மள மாதிரியே தான், நம்மள மாதிரி தானே சட்டை போடுறாரு, நம்மள மாதிரி தானே ஃபேண்ட்டு போடுறாரு, நம்மள மாதிரி தானே 3 வேளை நல்லா சாப்பிட்றாரு, நம்மள மாதிரி தானே அவருக்கும், ஆமாம் எல்லாம் தானே நம்மள மாதிரி தானே அவருக்கும் பாத்ரூம் போகிறாரு, குளிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. நாம் மட்டும் எப்படிங்க அவர் குருவாயிடுவாரா அப்படின்னு நினச்சா அப்படின்னு நினைக்க முடியாது.
அவரோட ஆன்மாவில் சுவாமி நின்று செய்வா. இதுக்கு பேரு தான் பார்த்தீங்கன்னா சத்தினி பாதம். இறைவனோட வீழ்ச்சி அந்த ஆன்மாவில் அதிகமாக இருக்கும். அவங்க நம்மள மாதிரியே இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சிவன் நின்றுன்னு இருக்கும். நம்ம நான் அப்படின்னு நினைப்போம், அவங்க சிவம்னு நினைப்பாங்க. இங்கே தன்முனைப்பு வேலை செய்யும், அவங்க சிவமே செய்யும். எது நடந்தாலும் சிவ செயல்னு நினைப்பாங்க. அதுதான் இந்த குரட்பாசை சொல்லக்கூடிய செய்தி. ஆசிரியர் வேண்டாம்னு நம்ம கூறுவது எவ்வாறு கூடும் அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு விளக்கம் பார்ப்போம்.
விளக்கம்: இச்செய்யுளின் நடை அதன் பொருள் எளிதில் விளங்காதபடி கடினமான முறையில் அமைந்துள்ளது.
ஆமாம்.
எனவே சொற்களை பின்வருமாறு அமைத்து கொண்டு பொருள் செய்தல் வேண்டும். எவனுக்கு எவை தெரியும்? எவன் ஒருவனுக்கு எக்கலைகள் தெரியுமோ அவ்வ தமக்கு அவனை வேண்ட. அக்கலைகளை அறிந்து கொள்வதற்கு அந்த ஒருவனது துணையை நாடுதலே உலகத்தில் காணப்படும் இயல்பாக இருக்க, தவிர் எமக்கு என்? ஞானத்தை உணர்த்தவல்ல ஞான ஆசிரியர் துணையை தவிர்த்தல் ஞானத்தை உணர விரும்பும் நமக்கு எங்ஙனம் கூடும்? இந்த பொருளை மேலும் சிறிது விளக்குவோம். வெளியூரில் தங்கி வேலை பார்க்கும் ஓர் இளைஞன் சமையல் செய்யும் முறையை கற்றுக்கொள்ள விரும்பினான். கடைக்கு சென்று சமையல் செய்வது எப்படி என்பது பற்றிய வகை வகையான புத்தகங்களின் சிலவற்றை வாங்கி வந்தான். அவற்றை படித்து பார்த்தபோது அவனுக்கு குழப்பந்தான் உண்டாயிற்று. ஏனென்றால் ஒன்றில் உள்ளது போல மற்றொன்றில் இல்லை. ஏதோ ஒரு வகையாக தாளில் குறிப்பெடுத்து கொண்டு சிற்றுண்டி செய்து பார்த்தான். தோசை மாவை கல்லில் வார்த்து பெயர்த்து போட முயன்றான். ஆனால் அது கல்லோடு அத்துவீத ஏய்வை கொண்டு விட்டது போலும். திருப்பி போட முடியாதபடி அது கல்லோடு ஒட்டி கொண்டு விட்டது. மற்றொரு சமயம் உப்மா என்ற பெயரை பார்த்து உப்பை அள்ளி போட்டு விட்டான் போலும்.
இந்த அதில் அந்த ஒரு அத்துவிதம்னு ஒரு வார்த்தை வந்து பாருங்க. அத்துவித தொடர்புனா சைவ சித்தாந்தத்தில் ஒரு கலைச்சொல். அத்துவிதம் என்பது அதாவது எப்படி சொல்றதுன்னா, இரண்டாக பிரிக்காம அதோடவே ஏந்திருக்கிறதுன்னு அர்த்தம். அத்துவிதம். அது தொடர்பு எப்படின்னா, தண்ணியில் உப்பு போட்டால் தெரியுமா? இதுக்கு பேர் தான் அத்துவித தொடர்பு. அத்துவிதம்னா இறைவன் உயிருக்கு உயிராய் அத்துவிதமாக இருக்கிறான். உலகத்தில் இறைவன் எப்படி இருக்கிறான்? அத்துவிதமாக இருக்கிறான். அத்துவிதம்னா இறைவனோட இருப்பே புலப்படாது. ஆமாம், நம்மளுக்குள்ளதான் இருக்கிறான். நம்மளுக்கு எங்கன்னா தெரியுதா? தெரியாது. இப்போ நம்ம தான் நினச்சின்னு நம்ம என்னவோ கங்கணம் கட்டின்னு இருக்கிறோம். ஆனால் எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு வாய் அளவு சொல்லிப்போம் மொழியே மனமும் அந்த உள்ளத்துல அந்த தடுமாற்றங்கள் நம்மளுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும் பாருங்க. சதா மனம் ஏதோ இயங்கிக் கொண்டே தானே இருக்குது பாருங்க. நம்மளுக்கு எதிர்வினையாக மனம் பேசி நம்ம எதை நினைக்காதன்றோமோ அதை நினைக்கும். நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துட்டோம் சொன்னால் அதையே திருப்பி திருப்பி நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டும். அதுதான் என்னதுங்க மனம். ஆனால் மனம்னு ஒன்று நம்ம இருக்குதான்னு கேட்டால் இருக்குது, ஆனால் இல்லையான்னு கேட்டால் இல்லை. அது பஸ்ஸு வருமா வராதான்னு கேட்டால் வரும், ஆனால் வராதுன்ற மாதிரி தான் கதையாக. நான் ஏன் சொல்கிறேன் இவனே செய்ய சொல்கிறதே ஒரு குழப்பமாக இருக்குதுன்னா அதான் தத்துவம். தத்துவம்னா என்ன அப்படின்னா சொல்கிறவங்களுக்கு புரியும், கேட்குறவங்களுக்கு புரியாது. அது தத்துவம். அது மகா தத்துவம்னு காமெடியாக சொல்லுவாங்க. மகா தத்துவம்னா சொல்கிறவங்களுக்கும் புரியாது, கேட்குறவங்களுக்கு புரியாது. அதான் ஃபிலாசபி. தத்துவம்னாலே அது அப்படி தான் இருக்கும். மனோன்னு ஒரு பொருளா கருவியான்னு கேட்டால் கருவி தான். அது கருவி இல்லையா? ஆமாம் கருவி இல்லை அப்படியே சொல்லலாம். மனத்துக்கு ஒரு உருவங்குதா? இல்லைங்க. ஆனால் மனம் வேலை செய்யலையா? செய்யுது. மனத்தை வச்சு தான் எல்லாமே செய்ய முடியுமா? இல்லை. ஸோ மனம் இல்லாமல் என்ன செய்ய முடியுமா? அப்படியும் செய்ய முடியாது. மனம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது. அந்த முருகர் பாட்டில் பாடுவாங்க, மனம் படைத்தேன் உன்னை மனம் இருந்தால் தான் நம்ம அதை ஒன்று மேற்கொள்ள முடியும். இந்த வகுப்புக்கு வரணும்னு இந்த ஜோதி அம்மா நினைக்கிறாங்க. அந்த மனம் வைத்தா தான் எங்கள் வகுப்புக்கு வரும். அந்த மனம் வைக்கணும், அதுக்கு திருவருள் உடம்பு ஒத்துழைக்கணும், அந்த கருவிகரணங்கள் ஒத்துழைக்கணும். அப்போ அத்துவிதம் என்று சொல்வது இரண்டரை கலந்து அதோட இயல்பே தெரியாதவாறு, இரண்டரைன்னு கூட சொல்லக்கூடாது, அதோட இயல்பே தெரியாது இருக்கிறது. அதுக்கு தான் நீரில் உப்பு கலந்துட்டா நீர் தான் தெரியும். எரி உரு நீர் போல நம்ம இந்த திருவருட்பயனில் படிச்சிருப்போம். அது அத்துவிதம். உயிரோடு இறைவன் எப்படி கலந்துருக்கிறான்னா எரி உரு நீர் போல. நீரில் சூடு ஒரு சுட தண்ணி இதுன்னு வச்சிங்க, அன்றைக்கி தம்பி வந்து உள்ள சுட தண்ணி ஊற்றி இருந்துக்கிறார், நம்மளுக்கு தெரியல. நான் போய் டக்குன்னு காலில் ஊற்றினாருவேன். எப்படி தெரியல? தொட்டாதான் தெரியும். பார்க்கும் போது சுட தண்ணி தெரியுதா? தெரியாது. அதான் எரியுறு நீர் போல அத்துவித தோன்றும். உயிரோட இறைவன் எப்படி கலந்துக்கிறாங்க? எரி ஒரு நீர் போல கலந்துக்கிறான். இதுக்கு இது பேர் தான் அத்துவிதம். அதனால தான் தம்பி சொல்லும் போது இந்த கலை சொற்களை ஞாபகம் வச்சுக்கணும்.
அதை கீழே கொட்டுவதை தவிர வேறு வழி இல்லை. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தான். சமையல் புத்தகங்களை எல்லாம் மூட்டை கட்டி வைத்தான். பேசாமல் சமையல் தெரிந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விட்டான்.
அதுதான் பண்ற பெரிய தப்பா இருக்கும்.
எளிய சமையலுக்கு கூட நூல்கள் கை கொடுத்து உதவாத போது இசை நாட்டியம் போன்ற நுண்கலைகளை அவை பற்றிய நூல்களை பயின்றே ஒருவர் தெரிந்து கொண்டு விடலாம் என்று கூறுவது எவ்வளவு அறியாமை என்பது புலனாகும்.
அடியார் பெருமக்கள் இது மூலியமா என்ன சொல்ல வர்றாருன்னா, சமையல் குறிப்பு புத்தகம் இருந்தா மட்டும் போதுமா? பிராக்டிக்கல் வேற, தியரி வேற. இது ரெண்டு இருக்குது பாருங்க. ஒரு தியரின்றது வந்து படிக்கிறது, பிராக்டிக்கல்ன்றது ஒரு செயல்முறை. செயல்முறையை விட தியரி வந்து சிறந்தது கிடையாது. ஆனால் தியரியும் செயல்முறையும் சேர்ந்தாதான் ஒருத்தன் வந்து அந்த முழு அனுபவத்தையும் பெற முடியும்.
ஒருத்தர் தேர்ச்சி அடையணும்னு சொன்னால் செயல் தேரியும் அவசியம், ப்ராக்டிக்கலும் அவசியம். ப்ராக்டிக்கல் மட்டும் இருந்ததுன்னா அங்கே எப்படி சொல்வது, அவர் வந்து ஒரு கல்வியில் ஒரு உரியவராக இருக்க மாட்டார். ஒன்றும் இல்லை, படிக்காத ஒருத்தரை கூட எட்டுன்னு போயிட்டு ஒரு வாரம் நம்ம செய்கிற வேலையை சொல்லிக் கொடுங்க. ஐடி வேலை 1,00,000 ரூபாய் சம்பளம் வராங்க பார்த்தீங்களா, அந்த வேலையை கூட எங்கள் ஜோதி அம்மா செய்வாங்க. அது என்ன பிரமாதம் இருக்க போகுது, கண்ணு பார்த்தா கை செய்யும். ஆனால் அவங்க கொடுக்க முடியுமா? இல்லை. ஏன்? அந்தக்கான பட்டமோ அந்த தேரி அவங்ககிட்ட கிடையாது. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற வார்டில் பாருங்கள், நர்ஸம்மா அந்த வார்டில் இருக்கிற அந்த வார்டம்மாவே அந்த ஆப்ரேஷன் பண்ணிடும். பார்த்து பார்த்து அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். எந்த டைமில் வந்து அந்த நீர் கோணம் முடியும், எந்த டைமில் வந்து அந்த குழந்தை எப்படி பண்ணணும், எப்படி அந்த தொப்புள் எல்லாமே அந்த அம்மா பண்ணோம், செய்ய முடியாது. அப்போ தேரி வேறு, ப்ராக்டிக்கல் வேறு. ப்ராக்டிக்கலும் அவசியம், தேரியும் அவசியம். இங்கே எது இது சொல்ல வந்து பாருங்க, அந்த புக்கெல்லாம் அவர் படிச்சிடுறாரு, ஆனால் தேரி தெரிஞ்சு போச்சு. ப்ராக்டிக்கலில் வந்து என்ன பண்ணுவார், தடுமாற்றம் வந்துடும். சரி, ப்ராக்டிக்கலாகவே இருக்கிறாருன்னா அவரை கூப்பிட்டு இந்த நேரத்தில் இப்படி ஆயிடுச்சா என்ன பண்ணுவீங்க, மொழிப்பார். ஏன்னா அவர் பார்த்து தான் பண்ணுவாரே தவிர அந்த அறிவு ஞானன்றது கிடையாது. அப்போ அந்த ப்ராக்டிக்கலுன்றதை பற்றி தான் இங்கே சொல்கிறார். அப்போ நம்ம ப்ராக்டிக்கலுன்றது அவசியமாத்தே. அப்படி படிங்க.
அவ்வவ் கலைகளின் வல்ல ஆசிரியரை துணையாக கொண்டே அக்கலைகளை நாம் அனுபவமாக தெரிந்து கொள்ள முடியும்.
ம்
அதற்கு அவ் ஆசிரியரிடம் பல காலம் முறையாக பயில வேண்டும்.
ம்
அவரது வழிகாட்டுதல் மூலமாகவே அக்கலைகளை பற்றிய நுணுக்கங்களை பெற முடியும். உலகியல் கலைகளின் நிலையே இவ்வாறு இருக்க, உலகியல் கடந்த பொருளாகிய ஞானத்தை ஞான ஆசிரியர் இல்லாமலே நூல்கள் வழியாக பெற்றுவிட முடியும் என்று கூறுவது எத்துணை பேதமை என்பது இதனால் விளங்கும்.
ம்
ஞான ஆசிரியன் இல்லாமல் கற்கும் போது ஞான நூல்களின் பொருள் விளங்காமல் நிற்கும் அல்லது மாறுபாடாக தோன்றும். ஆதலால் ஞான நூல்கள் ஞான குருவன் இன்றி பொருள் தெரியவை தரமாட்டா.
அப்போ ஞான குருவன் சொல்லணும். அது ஞான குருவன் இருக்கிறவங்க தான் இன்றி இந்த பொருள் தெளிவை தரமாட்டான். இந்த சைவ சித்தாந்தம்லாம் நீங்கள் வீட்டில் சும்மா திறந்து பாருங்களேன், ஒன்றுமே ஒரு கஷ்டமாக இருக்கும்.
புரியலையா?
என்ன இது ஒன்றுமே, இது இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
புரியல. படிச்சா ஒண்ணுமே தெரியாது.
ஒன்றுமே ஒரு தேவார பாட்டு படித்தாலே பாடுவோம், ஆனால் அந்த பொருள் வந்து இயல்பாக விளங்கி கொள்ள முடியாது. அப்போ அந்த வகுப்பு கலந்தப்போ தான், ஓ இது இப்படி அர்த்தமா, இங்கே வரும்போது தான் பல விஷயம் புரியும். ஓ இதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாரோ, இப்போ தான் அது விளங்குதே அப்படின்னு தோணும். அப்போ அந்த ஆசிரியரோட வகுப்புல சென்று தான் நம்ம இந்த ஞான நூல்கள் எல்லாம் நம்ம கேட்டு உணர்ந்து கொள்ளணும். அதை நம்ம வீட்டில் போய் மீண்டும் அதை படித்து சிந்தனையில் வச்சுக்கணும். ம்
சத்தினிபாதம் என்னும் பக்குவம் வரப்பெற்றோர் தாமே மெய்நெறியை உணர்ந்து ஒழுக முடியாதா, அவருக்கும் ஞானாசிரியர் வேண்டுமோ என்று கேட்கலாம்.
ம்
பிறவியிலேயே கண்ணில்லாதவன் ஒருவன் மருத்துவ முறையினால் கண் பார்வை பெற்றான் என்றால் அவன் பொருள்களை காணும் திறனை பெற்றவனாகிறான். ஆனால் இது இன்ன பொருள் என்பதை அவனால் உணர முடியாது.
ம்
அந்த பொருளை அறிந்து வேறொருவன் உணர்த்தவே அவன் அதனை உணர்தல் கூடும்.
ம்
அதுபோல சத்தினிபாதம் என்னும் பக்குவ நிலையில் ஆணவ மல மறைப்பு நீங்க பெற்றவர் முப்பொருள்களின் இயல்பை உள்ளவாறு உணரும் ஆற்றலை பெறுவரே அன்றி தாமே அப்பொருள்களின் இயல்பை தெரிந்து கொள்ள மாட்டார்.
ம் பாருங்க, இப்போ ஒரு கண்ணு, ஒரு பிறவியிலேருந்து ஒருத்தர் கண்ணு இல்லைங்க. கண்ணு இல்லாதவர் கண்ணு வந்த பிறகு இதுதான் ஜெக்குன்னு அவருக்கு தெரியாது. எல்லா பொருளையும் பார்ப்பாரு. இது யார் இப்போ ஐயா, இப்போ கண் எனக்கு கண் தெரியாது, ரொம்ப நாள் கழிச்சு கண்ணு தெரியுதுன்னா இவர் இப்படின்னு நம்ம ஜோதியமான பேர் தெரியுமா? எனக்கு தெரியாது, தெரியாது. ஆனால் அவங்க கிட்ட பேசியிருப்பாங்க, நான் அவங்ககிட்ட உரையாடி இருப்போம், ஆனால் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அந்த பொருள் இன்னதுன்ற படப்பிடிப்பு என் மனசில் பதிவாகலை. அதே போலதான் சத்தினிபாதோன்ற ஞானமாகிய கண்ணு திறந்துட்டா கூட ஞானாசிரியரோட உதவியின்றி இதுதான் இது. சில பேர் பாருங்க, நான் ஞானம் பெற்றேன்னே தெரியாம ஞானத்துல இருக்கலாம். ஆமாவே இல்லையா? ஒரு இன்னும் உதாரணம் நல்லா சொன்னா, ஒரு பைத்தியம் பிடித்தவங்களுக்கு நான் பைத்தியம் பிடிச்சிச்சின்னு அவங்களுக்கு தெரியுமோ? தெரியாது. அந்த நிலை தான் இந்த நிலை. எனக்கு ஞானம் கிடைச்சதுன்றத அவங்க உணர்ந்து கொள்ள முடியாது. அதுக்கு ஞான ஆசிரியர் உதவியோடு தான் அவங்களுக்கு நான் ஞானம்னா இதுன்னே தெரியும். ஆனால் அவங்க பிறவியில கூட ஞானமாக இருந்திருக்கலாம், ஞானம் வந்திருக்கலாம். ம்
அவற்றின் இயல்பையெல்லாம் உணர்ந்த ஞானாசிரியர் உணர்த்தவே அவற்றை உணர்ந்து கொள்ள முடியும்.
ம்
சத்தினிபாதம் வரப்பெற்றோருக்கும் அருளாசிரியரின் துணை இன்றியமையாதது என்பதை இச்செய்யுளின் வலியுறுத்தியுள்ளார் உமாபதி சிவம்.
ம் சத்தினி பாதம் வர பெற்றோருக்கும் அருளாசிரியரின் துணை இன்றியமையாதது. அதுதான் நம்ம நல்லா வச்சோம். அது என்பது இச்செய்யுள் வலியுறுத்தி அதை தான் அடியேன் முதலிலே சொன்னேன். நம்மளுக்கு நம்ம இந்த மாதிரி பக்குவ நிலைகளை எழுதி நம்ம ஞானம் பெற்றவராக இருந்தாலும் கூட ஞானாசிரியர் வேண்டாம், நானே படித்து கொண்டேன், நானே நான் முயன்று மேலே வருவேன் நம்ம நினைக்கிறது வந்து மிக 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 தவறு. அப்படி வரவும் முடியாது, அப்படி சாத்தியமும் ஆகாது. குருவோடைய அருள் இல்லாமல் திருவருளை ஒருபோதும் நாடவே முடியாது. அடியேன் வந்து இன்று நம்ம இந்த வகுப்பெல்லாம் நம்ம கலந்து இப்போ அடியன் உரை சொல்கிறோம்னு சொன்னால் இது வந்து நம்மளோட ஞானாசிரியர் ஞானம், அந்த குருவோட உபதேசம் இருந்தால்தான் அந்த நம்ம அந்த ஞான நூல்களை கற்கவும் அந்த ஞான நூல்களை உள்ளவாறு பொருளை உணரவும் நம்மளால முடியும். அந்த உபதேசம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இப்போ எங்களோட தந்தையாரே நம்மளுக்கு குருவாக இருந்து சைவ சித்தாந்தத்தை எங்களுக்கு உபதேசம் செய்தார். அப்போ அந்த உபதேசம் செய்தார் பாருங்க, அதுதானே நம்மளுக்கு அந்த பக்குவத்தை கொடுக்குது. குரு இல்லாமல் நம்மளுக்கு இது உபதேசம் நடக்காது. உண்மையாக என்னோட தந்தையார் தான் அடியனுக்கு இந்த ஞான உபதேசத்தை செய்தார். இந்த பதி பசு பாசம்னு உபதேசம் அவர் சொன்னது 3 தான், பதி பசு பாசம். அதுக்கப்புறம் அந்த அது எப்படி பென்ட்ரைவ் விளையாடுற மாதிரி சர்ன்னு சுவாமி அந்த உபதேசம் தானே முக்கியமானது. அதுக்கப்புறம் அது அடியன் உள்ளவாறு வாங்கி என்னோடய சகோதரர்களுக்கு அப்படியே நாங்கள் அப்படியே படிப்படியாக அந்த உபதேசம் திருவருளால் தொடர்ந்தது. இன்று அடியாரெல்லாம் அது கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறார். அப்போது அந்த ஞானத்தை ஒருவர் சொல்லி தான் நம்மளுக்கு ஒரு இயல்பாக வராது. அதுதான் அடியன் சொல்ல வரேன். இன்னைக்கு இதை நீங்கள் செவி மடுக்கிறீங்க, இந்த வார்த்தை காலில் வந்து உங்களுக்கு மனதில் அது பதிந்து அது உங்களுக்கு திருவருள் கருணை இருந்துச்சுன்னா அந்த விஷயம்லாம் உங்களுக்கு இயல்பாகவே புரிய ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு உள்ளே தங்க ஆரம்பிச்சிடும். கேட்பது வேற, அந்த விஷயம் தங்கணும் அல்லவா? அதானே பெரிய விஷயம். நம்ம எவ்வளோ வகுப்பில் ஒரு ஆசிரியர் 50 மாணவருக்கு பாடம் எடுப்பார். எல்லா ஒரு மாணவர் தேர்ச்சி அடைகிறாரு, ஒரு மாணவன் வந்து அதில் வந்து ஒரு தேர்ச்சி அடையலைன்னு சொன்னால் இரண்டுமே வந்து ஆசிரியருக்கு தான் பொறுப்பு. பொறுப்பு அவரது தான். இப்போ வந்து ஒரு தேர்ச்சி அடைகிறது. ஆனால் இதில் பாருங்க, தவறு வந்து குற்றத்தை வந்து ஆசிரியர் மேலே சுமத்தலாமான்னு கேட்டால் அப்படி சுமத்த இயலாது. அதுதான். இப்போ ஒரு மாணவன் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறான்ல, அப்போ அந்த பாடம் இயல்பாக அவர் நடத்துகிறாரு. ஆனால் அந்த தேர்ச்சி அடையர்த்தம் அடையார்த்தம் பார்த்தோன்னா மாணவனோட பக்குவ நிலை இருக்குதுல்ல, அவன் அதை ஊன்றி கருத்து ஊன்றி ஆசிரியர் என்ன நடத்துகிறாரு அது மேலே கவனமாக வச்சு சிந்தையை அது மேலே வச்சு அப்படியே கவனிக்கும் போது அந்த விஷயங்கள் மனதில் பதியுது. மனதில் பதியுது, அதை சிந்திக்கிறான். சிந்திச்சு அதை மனதில் ரொம்ப நேரமாக சிந்திக்கும் பொழுது அந்த ஞானம் அவனுக்கு கை கொடுத்து பாருங்க. ஓ, இதை தான் சொல்லியிருக்கிறாரு. அடியெல்லாம் நான் மேக்ஸ் படிக்கும் போது என்னோட மேக்ஸ்னாலே எதுனா தெரியல, எனக்கு ஜென்மம் ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. அந்த மேக்ஸை வீட்டுக்கு வந்து நான் பல வாட்டி போட்டு பார்ப்பேன். அதை போட்டு பார்த்த போட்டு எனக்கே ஏதோ இந்த மேக்ஸை யாரா கண்டுபிடிச்சான்னு இருக்கும் எனக்கு. அது என்ன பண்ணுறது, என் பிறவி குற்றம். அது மேக்ஸ் எனக்கு பிடிக்காது. அறிவியல் பிடித்த அளவுக்கு கணிதம். ஆனால் கணிதம் இல்லாமல் எதுவும் இல்லை. மேத்தமேட்டிக்ஸ் இல்லாமல் சயின்ஸும் கிடையாது, எதுவுமே. மேக்ஸ் தான் அனைத்து முன்னேற்றத்துக்கும் நூல்களுக்கும் காரணம் கணிதம் தான். கணிதம் இல்லாமல் எந்த நூல்களும் வளர்ச்சி அடைய முடியாது. ஒரு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இல்லாமல் அந்த இயற்பியலும் கிடையாது, வேதியியலும் கிடையாது, அப்போ உயிரியலும் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணிதத்தை வச்சு தான் இருக்குது. ஆனால் அந்த கணிதம் நம்மளுக்கு அப்போ இது என்னன்னா அவரவர் குற்றம், அந்தந்த பக்குவம் அந்த உயிர்களுக்கு பாருங்க. அப்போ அதே போல தான் இப்போ நம்ம இங்கே வகுப்புக்கு வரீங்கன்னா, இப்போ அடியை இங்கே சொல்லிட்டு இருக்கிறோன்னா இப்போ எல்லா ஆன்மாக்கும் ஒரே புரிதல் இருக்காது. இப்போ அம்மாவுக்கு ஒரு புரிதல் இருக்கும், ஐயாவுக்கு ஒரு புரிதல், தம்பிக்கு ஒரு புரிதல் இருக்கும், ஒவ்வொருக்கும் ஒரு எது அவங்களோட ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்றாற் போல அந்த செய்தி சென்று அவர்களை அடையும். உள்ளவாறு உள்ளத்தில் போனால் கூட அது எந்த அளவுக்கு பதியும்னா அந்தந்த ஆன்ம பக்குவத்துக்கு ஏற்றாற் போல அந்த விஷயங்கள் பதிய ஆரம்பிக்கும். அப்போ நல்லதையே நினைக்கணும், நல்லதையே சிந்திக்கணும், நல்லதே நடக்கும்.
அதான் நம்ம நல்லதே நினைக்கணும், நல்லதே சிந்திக்கணும்னு அதை அடிக்கடி மிதிக்கணும் என்று அடியேன் சொல்லுவேன். அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம என்னது, ஒரு குரு இன்றியமையாதது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உருவை சிந்தித்தல் தானே. அப்போ குரு நம்மளுக்கு இன்றியமையாதவர். குரு தான் நம்மளுக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்போ அது குரு தான் நம்மள. குருன்னு சொன்ன என்ன அர்த்தம்? கூனா மலம், ரூனா அதை நீக்குபவர், அதான் குரு. மலத்தை நீக்கி அஜ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை உணர்த்துவதால் தான் கு பிளஸ் ரூ சேர்ந்து குருன்னு பெயர் பெறும். ஏன்னா கூ என்பது குருட்டை குறிக்கும், ரூ என்பது அதனை நீக்குவதை குறித்து, குருட்டை நீக்குதுன்னு சொன்னால் அந்த இருட்டை நீக்கி இறைவனை உணர்த்தக்கூடிய செயலை செய்கின்றது. இதுதான் நம்மளுக்கு குருன்னு நம்ம பேர் வைக்கிற ஞானாசிரியர். அதான் இந்த குரட்பா சிந்திக்கின்றது. மீண்டும் அந்த குரட்பாவை சிந்திப்போம். சிந்தித்து நம்ம நிறைவு செய்வோம்.
குறள் 46. அருளாசிரியரின் இன்றியமையாமை. எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வ தமக்கு அவனை வேண்ட தவிர். பொருள்: எந்த ஒருவனுக்கு எந்த கலை தெரியுமோ அந்த கலையை அறிந்து கொள்வதற்கு அந்த ஒருவனது துணையையே நாட வேண்டியுள்ளது. அப்படி இருக்க ஞானமாகிய அரிய பொருளை அறிய விரும்பும் நாம் அந்த ஞானத்தை உணர்த்தும் வல்லமையுடைய ஞான ஆசிரியரின் துணையை அல்லவா நாட வேண்டும். அப்படி செய்யாமல் ஞான ஆசிரியரின் துணை இல்லாமலே ஞானத்தை பெறலாம் என்று கருதுவது பேதமையாகும்.
ஞானாசிரியர் இல்லாமே அப்படி செய்யாமல் ஞானச துணை இல்லாமலே ஞானத்தை பெறலாம் என்று கருதுவது பேதமை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. இந்த மாதிரி அதான் பேதமை. பேதமைனா நம்மளுக்கு அறிவில் செயல்னு அர்த்தம். பேதமைனா நம்மளுக்கு அந்த அறிவில் தனம் அப்படின்றது தான் அர்த்தமாகி இந்த குரட்பாய்ச்சியுடன் நிறைவு செய்து கொள்கிறோம். அதாவது ஞானாசிரியர், இந்த இதோட கருப்பொருள் என்னன்னா, ஞானாசிரியர் துணையின்றி ஞானத்தை பெறுதல் என்பது பேதமை. இதுதான் இந்த குரட்பாவுடைய மையக்கரு. திருச்சிற்றம்பலம்.